வியாகுல அன்னையினுடைய இந்த ஆலயத்தில் மறைசாட்சி புனித தேவசகாயத்தின் சிறப்புமிக்க நிகழ்வுகளும் வழிபாடுகளும் சிறப்புற வடிவமைக்கப்பட்டுள்ளது. தினந்தோறும் 2 திருப்பலிகள் நடைபெறுகின்றன. காலை 6 மணிக்கு, மாலை 6:30 மணிக்கு. வெள்ளிக்கிழமை 3 திருப்பலிகள், காலை, மாலை மற்றும் நண்பகல் திருப்பலி. சனிக்கிழமை தோறும் 3 திருப்பலிகள், காலை, மாலை மற்றும் நண்பகல். சனிக்கிழமை நண்பகல் திருப்பலி நவநாள் சிறப்பு திருப்பலியாகவே சிறப்பிக்கப்படுகிறது. வாரந்தோறும் சிறப்பு கருத்துக்களுக்காக அந்த திருப்பலி கொண்டாடப்படுகிறது. சனிக்கிழமை நண்பகல் திருப்பலி வியாகுல அன்னையினுடைய நவநாள் சிறப்பு திருப்பலியாக சிறப்பிக்கப்படுகிறது. அதே போன்று ஞாயிற்றுக்கிழமை 3 திருப்பலிகள் இருந்தன. காலை 5 மணி, காலை 7 மணி, மாலை 5:30 மணி. இப்பொழுது நண்பகல் 12 மணிக்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. திருப்பயணிகளுக்காக மட்டும் இந்த திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் முதல் செவ்வாய் அந்தோனியார் கவியில் மாலை 7 மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. முதல் புதன் பலரும் பார்த்திருக்க மாட்டீர்கள். இந்த வியாகுலனை ஆலயம் கட்டப்படுவதற்கு முன்னால் பழைய கோயில் அங்கு வாகன நிறுத்த இடத்தில் இருக்கின்றது. அந்த ஆலயத்தில் முதல் புதன்கிழமை மாலை 7 மணிக்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. முதல் வெள்ளிக்கிழமை இன்று நம்முடைய மறைசாட்சி புனித தேவசகாயம் உயிர் துறந்த அந்த இடத்தில் புனித தேவசகாயம் சதுக்கத்தில் மாலை 7 மணிக்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. நாளைய தினம் முதல் சனி மாலை 6 மணிக்கு நம்முடைய மறைசாட்சி புனித தேவசகாயம் கடைசி நாட்களில் சிறைவாசம் செய்த அந்த சிறைச்சாலையில் திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. 1751ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் நாள் முதல் 1752ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் வரை அவர் சிறையில் அடைக்கப்பட்ட இடம், இறுதியான நேரம், இறுதியான நாட்கள். எனவே அந்த இடத்தில் திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த இடத்தில்தான் அவர் கடைசியாக அவருடைய மனைவியை சந்திக்கிறார், அவருடைய ஞான தகப்பனாரை சந்திக்கிறார், அவருக்கு திருமுழுக்கு வழங்கிய வடக்கன்குளம் பங்கு தந்தையையும் சந்திக்கிறார். கடைசி வார்த்தைகளை அங்குத்தான் அவர் உதிர்க்கின்றார். எனவே அற்புதமான அந்த இடத்தில் மாதத்தின் முதல் சனி மாலை 6 மணிக்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. சனிக்கிழமை தோறும் மாலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை மறைசாட்சி புனித தேவசகாயத்தினுடைய பாடுகள் பற்றிய அருளுரை, மறைசாட்சி புனித தேவசகாயம் புகழ் மாலை, தொடர்ந்து நற்கருணை ஆசீர் இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. 9 மணியிலிருந்து 10 மணி வரை அதே நிகழ்வு மலையாளத்தில் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 8 மணி முதல் 9 மணி வரை அதே நிகழ்வு தமிழில் நடைபெறுகிறது. இவ்விதமாக நம்முடைய மறைசாட்சி புனித தேவசகாயத்தினுடைய மகிமை பாரெங்கும் விளங்க வேண்டும் என்ற உணர்வோடு வழிபாட்டு நிகழ்வுகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மாதமும் 14ஆம் நாள், அவர் ஜனவரி மாதம் 14ஆம் நாள் உயிர் துறந்தார். எனவே அது நினைவாக 14ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு malaivalam நடைபெறுகிறது. இந்த மலைவலத்தில் நம்முடைய மறைசாட்சி புனித தேவசகாயம் பட்ட பாடுகள் தியானிக்கப்படுகின்றன. அந்த பாடுகளோடு நம்முடைய பாடுகளையும் இணைத்து பார்த்து ஜெபிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. நிறைவாக நற்கருணை ஆசீர் வழங்கப்படுகிறது. எனவே இந்த மலைவலத்திலும் ஏனைய வழிபாட்டு கொண்டாட்டங்களிலும் நீங்கள் எல்லோரும் பங்கேற்று பயன்பெறவும் இந்த புனிதருடைய பரிந்துரையால் இந்த மலையை, இந்த மண்ணை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற புனித வியாகுல அன்னையினுடைய பரிந்துரையால் எல்லோரும் வாழ்வு பெறுவதற்கு வரம் கேட்போம். இந்த மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கும் இந்திய திருஅவைக்கும் உலக திருஅவைக்கும் புகழ் சேர்த்திருக்கின்ற நம்முடைய மறைசாட்சி புனித தேவசகாயம் பற்றி இன்னும் அதிகமாக அறிந்து கொள்வோம், அறிவிப்போம். அவர் கொண்ட நம்பிக்கை இன்னும் நம்மில் ஆழப்படுத்தப்படட்டும். அதன் வழியாக நாம் இன்னும் நம்பிக்கையை அறிக்கையிட்டு வாழ்வதற்கு சிறப்பாக ஜெபிப்போம். இங்கு வந்திருக்கின்ற மக்கள், நீங்கள் இந்த வழிபாட்டு விவரங்களையும் ஏனைய நிகழ்வுகளை பற்றிய தெளிவுகளையும் உங்களோடு உரையாடுகின்ற உறவாடுகின்ற மக்களுக்கு அறிவிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருப்பயணிகள் தங்குவதற்கு இல்லங்கள் இருக்கின்றன. இன்னும் அதிக இல்லங்கள் கட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. கழிப்பிட வசதிகளும் இன்னும் அதிகம் உருவாக்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே இதனை உணர்ந்து இதனை அறிந்து இங்கு வந்திருக்கிற மக்கள், இன்னும் உங்களோடு தொடர்புடைய மக்கள், இந்த புனித மறைசாட்சி தேவசகாயத்தினுடைய புண்ணிய பூமி மிகவும் மகிமை பெற்ற ஒன்றாக மாறிட துணை செய்ய உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.